2000 வருஷம் பழமையான கோயில் அமைந்துள்ள இடம் படவேடு.
இன்று நாம் பார்க்க இருப்பது திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் திருக்கோவிலை பற்றி பார்க்க உள்ளோம். இத்திருக்கோவில் திருவண்ணாமலையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும் வேலூரில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம்.
படவேடு திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்தில் அமைந்துள்ள ஒரு ஊராட்சி. இந்த நகரத்தில் படவேடு ரேணுகாம்பாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. மலைகள் மற்றும் பசுமையான வயல்களை சுற்றியுள்ள மிகவும் பிரபலமான அம்மன் கோயில். இங்கு வருடந்தோறும் ஆடி மாதத்தில் 7 வெள்ளிக்கிழமைகளில் மிகவும் பெரிய அளவில் திருவிழா நடைபெறும். ரேணுகாம்பாள் திருக்கோயில் சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இந்த கோயில் பல பேருக்கு குலதெய்வம். தொடர்ந்து இங்கு வந்து 11 நாட்கள் அம்மனை தரிசித்து தீர்த்தத்தை அருந்தினால் தீராத நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். பக்தர்களுக்கு வழங்கப்படும் விபூதி விசேஷமானது என்று இங்கு உள்ள ஊழியர்கள் கூறுகின்றனர். சக்தி வாய்ந்த கோயில்களில் வழங்கப்படும் குங்குமம் பிரசாதத்திற்கு பதிலாக புனித சாம்பல் இங்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குழந்தை வரம் மற்றும் திருமணம் வரம் வேண்டி பல பக்தர்கள் வழிபடுகிறார்கள். பெரும்பாலான பக்தர்கள் சின்னம்மை மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து குணமடையவும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அம்பாளிடம் குழந்தை வரம் கேட்டு வரம் நிறைவேறியதும் ஆண் குழந்தை பிறந்தால் ஸ்ரீ பரசுராமர் என்றும், பெண் குழந்தை பிறந்தால் ஸ்ரீ ரேணுகாம்பாள் என்றும் திருவுருவ பொம்மைகளை மகன் அல்லது மகள் தூக்கியபடி பிரகாரம் வலம் வருவதை இங்கு காணலாம்.
இந்த கோயில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் பராமரிக்கப்படுகிறது.
धनुजनिरोषिणि दितिसुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।